சில விஷயங்கள் இருக்கும். அதுக்காக வந்து சும்மா இருக்க வீட்டுக்குள்ள இருக்கிறலாம் தூக்கிட்டு வந்து ஒரு வழக்கு போடுறதுக்கு அவருக்கு அரசு அதிகாரம் கொடுத்தாரு. நாங்கன்னா நேராக கலெக்டர் எங்களை கூப்பிட்டு அதெல்லாம் எங்களை வந்து கோவையில் உட்காந்துருவோம்.
உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர்_TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, காவல்துறை மாடசாமியை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ரயில்வே வஞ்சிக்கின்ற, ரயில்வே வஞ்சிக்கின்ற நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அப்பாவி ரயில்வே, அப்பாவி பொதுமக்களே, மாடசாமி போடப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ரயில்வே மீது போடப்பட, ரயில்வே மீது போடப்பட வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. போடப்பட்ட வழக்கை, போடப்பட்ட வழக்கை, ரயில்வே மீது பொய் வழக்கு போடப்பட்ட வழக்கை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அனுப்பானடி பகுதியில், அனுப்பானடி பகுதியில் தேவேந்திர குல இளைஞர்கள் மீது, தேவேந்திர குல இளைஞர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை, போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய், ரத்து செய். பொய் வழக்கு போடுகின்ற, பொய் வழக்கு போடுகின்ற தெப்பக்குளம் காவல், தெப்பக்குளம் காவல் ஆய்வாளர் மாடசாமி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சாதிய வன்மத்தோடு, சாதிய வன்மத்தோடு அனுப்பானடி இளைஞர்கள் மீது, தேவேந்திர குல இளைஞர்கள் மீது, படித்த பட்டதாரிகள் மீது பொய் வழக்கு போடும் காவல் ஆய்வாளர் மாடசாமி மீது சஸ்பெண்ட் செய், சஸ்பெண்ட் செய். மாவட்ட நிர்வாகமே உடனடியாக தலையிட்டு காவல் ஆய்வாளர் மாடசாமி மீது உடனடியாக நடவடிக்கை எடு. நடவடிக்கை இல்லை என்றால் வெடிக்கும், வெடிக்கும், மக்கள் போராட்டம் வெடிக்கும். தேவேந்திர குல மக்கள் போராட்டம் வெடிக்கும், வெடிக்கும்.
ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதுக்காக வந்து சும்மா இருக்க வீட்டுக்குள்ள இருக்கிறலாம் தூக்கிட்டு வந்து ஒரு வழக்கு போடுறதுக்கு அவருக்கு யார் சார் அதிகாரம் கொடுத்தது? நாங்க என்ன நேராக கலெக்டர் எங்களை கூப்பிட்டு பார்ப்போம். அப்பதான் நாங்கள் இங்கிருந்து போய் உட்காந்துருவோம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.